இன்னைக்கு உலக அளவுல மிக அதிகமா பேசப்படுற ஒரு நாடுதான் Iran. அவர்களுடைய மிசைல் உற்பத்தியாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், எண்ணெய் வளமாக இருக்கட்டும், இப்படின்ட்டு சொல்லி பல வகைகளிலும் இன்னைக்கு Iran ஒரு பேசும் பொருளாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான மிகவும் அழகான இடங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த ஒரு பதிவு மூலமா பார்க்க போறோம். இன்னும் நம்முடைய சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் மூலமா உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லிஸ்ட்ல முதலாவதாக இருக்கிறது இஸ்பஹான். உலகின் பாதி அப்படின்ட்டு சொல்லி அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய கட்டிடக்கலையாக இருக்கட்டும் அல்லது பாரசீக கலையின் புதையல் அப்படின்னு சொல்லப்படுகிறது இஸ்பஹான் தான். இந்த ஒரு நகரத்தினுடைய சிக்கலான ஓடு வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், பிரம்மாண்டமான பவுல்வார்டுகளாக இருக்கட்டும், பசுமையான தோட்டங்களாக இருக்கட்டும், நம்முடைய உணர்வுகளுக்கு ஒரு விருந்தளிக்கக்கூடியதாக காணப்படும். இந்த லிஸ்ட்ல இரண்டாவதாக இருக்கிறது பெர்சபோலிஸ். ஒரு காலத்துல அச்சமெனிட் பேரரசின் சம்பிரதாய தலைநகரமாக இருந்த பண்டைய நகரமான பெர்சபோலிஸில் மீண்டும் காலடி எடுத்து வைக்கவும் ஈரானின் புகழ்பெற்ற கடந்த காலத்தின் சான்றாக நிற்கும் அற்புதமான நுழைவாயில்களாக இருக்கட்டும், சிக்கலான செதுக்கப்பட்ட புதைப்படிவங்களாக இருக்கட்டும், உயரமான அரண்மனைகளாக இருக்கட்டும், நம்ம இந்த பெர்சபோலிஸ்ல பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல மூணாவதாக இருக்கிறது ஷிராஸ். கவிஞர்கள், தோட்டங்கள் மற்றும் நைட்டிங்கேல்களின் நகரம்னு சொல்லி அழைக்கப்படுற சிராஸ் கலை மற்றும் இலக்கிய ஆர்வலர்களுக்கு ஒரு சொர்க்கம்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஒரு இடத்துலதான் Iran மற்றும் நரஞ்சஸ்தானின் நறுமணமிக்க தோட்டங்களும் சிறந்த பாரசீக கவிஞரான ஹபீபிஸின் கல்லறையும் இங்குதான் காணப்படுது. இந்த லிஸ்ட்ல நான்காவதாக இருக்கிறது யாஸ்த். மத்திய ஈரானினுடைய பாலைவன சமவெளிகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள யாஸ்த் நகரம் வரலாறு மற்றும் பாரம்பரியம் நிறைந்த நகரம்னு சொல்லப்படுகிறது. பழங்கால காற்று பிடிப்பவர்கள் மற்றும் சிக்கலான ஓடுகளால் வேயப்பட்ட மசூதிகளால் அலங்கரிக்கப்பட்ட அதன் முறுக்கு சந்துகளாக இருக்கட்டும், இந்த ஒரு இடத்துக்கு அழகு சேர்க்கக்கூடியவையாக காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல ஐந்தாவதாக இருக்கிறது தெஹ்ரான் தான். ஈரானினுடைய பரபரப்பான தலைநகரம்னு சொல்லப்படுகிறதும் தெஹ்ரான் தான். கலாச்சாரம், வரலாறு மற்றும் நவீனத்துவத்தின் இடமாக கருதப்படுகிறதும் தெஹ்ரான் தான். செழுமையான கோலஸ்தான் அரண்மனை, ஈரானின் தேசிய அருங்காட்சியகம் மற்றும் லாலை பூங்காவின் அமைதியான எல்லைகள் உள்ளிட்ட அருங்காட்சியகங்கள், மேலும் பல வகையான காட்சியகங்கள் இந்த தெஹ்ரான் நகரத்தை அழகு சேர்ப்பவையாக காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதாக இருக்கிறது தப்ரீஸ். ஈரானினுடைய வடமேற்கில் அமைந்துள்ள தப்ரீஸ் அதன் வரலாற்று பஜாருக்கு புகழ்பெற்ற ஒன்றுனும் சொல்லப்படுகிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் இந்த தப்ரீஸ் காணப்படுகிறது. வண்ணமயமான ஜவுளிகள், மசாலா பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களால நிரம்பி வழியக்கூடிய ஒரு இடம்தான் தப்ரீஸ். அதே நேரம் குன்றின் ஓரங்கள்ல செதுக்கப்பட்டிருக்கிற வீடுகளாக இருக்கட்டும், இந்த தப்ரீஸுக்கு மிகவும் அழகு சேர்ப்பவையாக காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல ஏழாவதாக இருக்கிறது கசான். காலத்தால் அழியாத அழகின் நகரம்னு சொல்லப்படுகிறது இந்த கசான்.
கசான் அதன் அற்புதமான கட்டிடக்கலை, பசுமையான தோட்டங்கள் மற்றும் பாரம்பரிய பாரசீக வீடுகளுக்கு ஒரு பெயர் பெற்ற இடமாக காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல எட்டாவதாக இருக்கக்கூடியது வந்து கெர்மன். டஸ்ட் இ லட் பாலைவனத்தின் விளிம்பில் அமைந்துள்ள கெர்மன் பழங்கால வரலாறு, நவீன வாழ்க்கையை சந்திக்கும் முரண்பாடுகளின் ஒரு நகரமாகத்தான் காணப்படுகின்றது. இந்த ஒரு பிரதேசத்துல காணப்படுகின்ற பாலைவனமாக இருக்கட்டும், அதே நேரம் பஜார்களாக இருக்கட்டும், கஞ்சாலி கான் வளாகத்தின் சிக்கலான டைல் வேலைகளாக இருக்கட்டும், இந்த ஒரு இடத்துக்கு அழகு சேர்ப்பவையாகவே காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதாக இருக்கக்கூடியது தான் ராஸ்ட், அதாவது கிலான் மாகாணத்தில் காணப்படக்கூடியது. காஸ்பியன் கடலின் பசுமையான கடற்கரையோரத்தில் அமைந்துள்ள கிலான் அற்புதமான இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. அதன் அழகிய நெற்பயிர்களாக இருக்கட்டும், அடர்ந்த காடுகளாக இருக்கட்டும், இயற்கை எழில் சூழ்ந்த கிராமங்களாக இருக்கட்டும், மசூலை நகரமாக இருக்கட்டும், வண்ணமயமான வீடுகள் ஆக இருக்கட்டும், மலைப்பகுதியில காணப்படுகின்ற வீடுகளாக இருக்கட்டும், இந்த ஒரு இடத்துக்கு அழகு சேர்ப்பவையாக காணப்படுகிறது. இந்த லிஸ்ட்ல கடைசியாக 10வதாக இருக்கக்கூடியது வந்து மசந்தரன், அதாவது கஸ்பியன் கடலின் கரையிலிருந்து அல்போஸ் மலைகளின் சிகரங்கள் வரை நீண்டு கிடக்கும் மசாந்தரன் இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் வெளிப்புற ஆர்வலர்களுக்கான சொர்க்கமாக விளங்குகிறது. அடர்ந்த காடுகளின் வழியாக நடைப்பயணம் செய்து மணல் நிறைந்த கடற்கரைகளில் ஓய்வெடுக்கவும், மசூலை போன்ற பாரம்பரிய கிராமங்களுக்கு செல்லவும், அதே நேரம் அதனுடைய தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும் பிரமிக்க வைக்கும் மலைக்காட்சிகள் இந்த ஒரு இடத்துக்கு அழகு சேர்ப்பவையாக காணப்படுகிறது. இப்படி ஈரானை அல்லது ஈரானுக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு சில இடங்களை மட்டுமே இந்த ஒரு பதிவுல நான் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் இதனுடைய இயற்கையாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், கலாச்சாரமாக இருக்கட்டும், இவை ஒவ்வொன்றையும் பிரதிபலிக்கக்கூடிய பல அழகான இடங்கள் ஈரானில் காணப்படுகின்றது. இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.